சிதறி விழுந்துருது. அதனுடைய உதிரி பாகங்கள் இந்த மாதிரி எரிந்து செதந்து விழுந்ததுங்களா, சிதறி அந்த பாகங்களை வந்து இந்த அம்ரித்சருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 2 கிராமங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க நம்ம ராணுவ அதிகாரிகள். அதை எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க. அது என்ன இவ்வளவு பெருசா ஒரு சத்தம் கேட்குதே விழுது அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் ரொம்ப ஓவர் எந்தூசியாசத்துல போய் ஒரு பார்த்துருக்காங்களா ஆர்வ கோளாறுனால. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒருத்தர் 2 பேருக்கு வந்து காயப்பட்டிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க. அது ஒண்ணுதானே தவிர மற்றபடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்தவித இழப்பும் கிடையாது அப்படிங்கிறத உறுதி செய்யும். இப்ப அந்த டெப்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிதறிய பாகங்கள் அதை எடுத்துட்டு போய் எல்லாம் இது பண்ண போறாங்க. எந்த நாட்டினுடையது, யார் எடுத்தது, இது சைனாவா இருந்தனாக்கா தெரிய வந்துடும் எப்படி என்னங்கிற எல்லாம் எல்லா பார்ட்ஸ்லயுமே வந்து பேரு, பார்ட்ஸ் நம்பர், அது மாதிரிலாம் பல விதமான தகவல்கள்லாம் இருக்கும் அதுல. அதை எல்லாத்தையும் இப்ப எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து தடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து பாகிஸ்தானுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் எல்லாருமே சொல்றாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது இன்னும் முழுமையான தகவல் வரல, ஒரு சில சைட்ல மட்டும் வந்திருக்கு. அதை பத்தி தான் நான் எடுத்து உங்ககிட்ட சொல்லி.